Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் சிக்கன் மட்டன் இருந்தால் தான் salna ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றதான் இல்லைங்க. நம்ம இன்னைக்கு சூப்பரான வெஜ் salna இட்லி தோசைக்கு அருமையாக எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. முதல்ல salna செய்யறதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, அடுத்தது ரெண்டு ஏலக்காய், ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை அப்படியே சேர்த்துட்டு இதன் கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு இதன் கூட கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலை சேர்த்துடலாம். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு கப் அளவுக்கு தேங்காய் திருவல் சேர்த்துட்டு இதன் கூட முந்திரி இருந்தால் முந்திரி சேர்த்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எப்பவும் போல் ஆட் பண்ணுற ஸ்பைசஸ் அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சமாக கல்பாசி, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சிருக்கிறத அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பட்டாணியும் உருளைக்கிழங்கு பீன்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான காய்கறியை நீங்கள் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இதன் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதோடைய ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஸ்பைசஸ்க்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த salna எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு நம்ம இதை நல்லா வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான empty salna தயாராகிடுச்சு. காய்கறியை வச்சு இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான salna ரெசிபி அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் பரிமளா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கோம். பார்க்கறதுக்கு salna எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சால்னாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.